நம்ம படுகொலை செய்யும் போது அவன் தப்பிச்சிடவே கூடாது, armstrong தப்பிச்சிட, தப்பிச்சுட்டா நம்ம உயிரோட இருக்கவே முடியாது. அதனால வெடிகுண்டாகட்டும் இல்ல அந்த கொலை செய்ய பயன்படுத்த ஆயுதம் எல்லாமே அவர் தான் வந்து சேருது. இதை கொடுத்தது பார்த்தா முன்னாடி நம்ம குறிப்பிட்ட அந்த மூணு டீம்ல இருந்தும் இவர்கிட்ட கொண்டாந்து சேர்க்கிறாங்க. ஆற்காடு சுரேஷ் அவர்களுக்கும் ஒரு முரண்பாடு போயிட்டு இருந்துச்சுல்ல, அந்த முரண்பாடோட இவங்க வந்து அட்டாச் ஆயிடுறாங்க. இந்த இடத்துல என்ன இந்த கோஷ்டி ஒன்னா உருவாயிருது. இப்ப இவங்கெல்லாம் ஏற்கனவே நமக்கு பார்த்த மாதிரி ஹார்பர்ல ஒண்ணு, அதே மாதிரி அந்த சிறைச்சாலை ரொம்ப நாள் இருக்கிற அந்த பாம்பு பெயர் கொண்ட ஒரு ரவுடி, மூன்றாவதா இந்த இவங்க வராங்க. இவங்க எல்லாம் ஒரே இடத்துல லிங்க் ஆகுறாங்க. இவங்களுக்கு எல்லாம் முக்கிய எதிரியாக armstrong நிறுத்தப்படுறாரு. இவர் எப்படியாச்சும் வீழ்த்தினாதான் நம்ம இங்க வாழ முடியும், இல்லைன்னா இவர் வீழ்த்தினா ஒரு பெருந்தொகை நம்ம கைக்கு கிடைக்கலாங்கிற ஒரு திட்டத்தோட செயல்படும் போதுதான். இன்னும் கூடுதல் என்னன்னா, இவர்களை தாண்டி இவர்களுக்கு என்னதான் செயல்பட்டாலும் இவருக்கு மேல ஒரு கீ பாயிண்ட் ஒண்ணு இருக்குல்ல, இவருக்கு தலைமையா செயல்பட்ட ஒரு வழக்கறிஞர் இருக்காரு. அவர் பேர் கிருஷ்ணர் கடவுளோட பெயரை தொடர்புடையதா தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் armstrong அவர்கள் அவங்க வீட்டுக்கு முன்னாடியே நான் ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பலால் படுகொலை செய்யப்படுறாரு. படுகொலை செஞ்சுட்டு அவங்க தப்பி ஓடுற சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தமிழகம் முழுக்க பெரும் பதற்றத்தை உருவாச்சு. இது தமிழகத்தை தாண்டி, ஏன்னா ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர், இந்த தேசிய கட்சினால இந்தியா முழுக்க இந்த கொலை எப்படி நடந்துச்சு, இவர் ஒரு முக்கியமான ஒரு தலைவர் எப்படி கொல்லப்பட்டார், அப்ப இந்த தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்காங்கிற கேள்வி எழுப்புச்சு. இந்த கொலை நடந்து முடிந்த சில மணி நேரங்கள்ல ஒரு எட்டு பேரை தமிழக காவல்துறை கைது செஞ்சாங்க. கைது செஞ்சு அவங்களை விசாரணை கொண்டு போனாங்க. அப்படி விசாரணை கொண்டு போனா கூட பொதுவா எதிர்கட்சிகள் மற்றும் இன்னும் முக்கிய தலித் தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த எட்டு பேர் முக்கிய குற்றவாளிகள் கிடையாது, இவங்கெல்லாம் வெறும் பலியாடு தான், இவர்களுக்கு பின்னாடி இதை இயக்குன சக்தி யார் அப்படிங்கிற கேள்வி தொடர்ச்சியா எழுப்பிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong வந்து ஒரு இருபது ஆண்டு காலம் தமிழக அரசியலில் இருக்கிறாரு. வடசென்னை பகுதியில் ஒரு முக்கியமான தலைவராக இருக்காரு. தலித் மக்கள் மற்றும் தலித் இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழுச்சியின் சின்னமா பார்க்கப்பட்டு இருந்தாரு. நீங்க தேர்தலில் அவர் பங்களிப்பு குறைவா இருக்கலாம், ஆனால் தேர்தலை தாண்டி மக்கள் நலன்கிற பாதையில அவர் பல நல்லதுக்கு செஞ்சிருந்தனால தலித் மக்களை தாண்டி பொதுவாக பிசி எம்பிசி கேடர் சுட்டி இவருக்கு ஒரு நல்ல பெரிய பி இருந்திருக்குது. இன்னும் சொல்ல போனா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய வன்னியர் மற்றும் பறையர்லாம் இணைஞ்சு செயல்படணும், செயல்பட்டு ஒரு தமிழர் ஆட்சி நிறுவனங்கிற பல மேடைகளை பேசியிருக்கிறாரு. அதற்கான முயல் முன்முயற்சிகளை அவர் தொடர்ச்சியை எடுத்துட்டு இருந்திருக்காரு. இதனால ஒரு ரொம்ப முக்கியமா அரசியல் கவனிக்கப்பட்ட நபர். அவர் தேர்தலை போட்டியே இடாட்டி கூட அவருடைய ஆதரவு யாருக்குங்கிறது எப்போதும் பேசு பொருளா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் எப்படி இப்படி படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்னு பல கோணங்கள். ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, இது அரசியல் கொலை, அதனால இது என்னன்னு பார்க்கணும், ஏன்னா அவருடைய வளர்ச்சி பிடிக்காம செய்யப்பட்ட கொலை, அது வந்து இணையா இருக்கவங்க இல்ல யாராச்சும் கூட இருக்கவங்க கூட செஞ்சிருக்கலாம்னு ஒரு தகவல் வந்துச்சு. ரெண்டாவது கட்டமா என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து அரசியலை தாண்டி சில இடங்கள்ல வந்து கட்ட பஞ்சாயத்துல போய் ஈடுபட்டிருக்காரு, இல்ல சில இடங்கள்ல அத்துமீறல ஈடுபட்டிருக்கான்னு ஒரு தகவல் வந்து, அதனால அதுல நடந்த ஒரு முகாந்திரத்தோட கொலை நடந்திருக்கலாம். நாங்க மூன்றாவது என்ன சொன்னாங்கன்னா, இதையெல்லாம் தாண்டி தனிப்பட்ட பகை, சில நபர்களோட இணைஞ்சு செயல்பட்டு பிற்காலங்களை பிரிஞ்சுட்டாரு, அப்படி பிரிஞ்சப்ப நடந்த தனிப்பட்ட செயல்களை அது நடந்திருக்கலாம்னு பல கோணங்கள் அலசப்பட்டது. இதுல குறிப்பா என்ன சொன்னா, கடந்த வருடம் தமிழ்நாட்டில் நடந்த ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி பத்தி அனைவருக்கும் தெரியும். அந்த நிதி நிறுவன மோசடியில் பல பேர் பாதிக்கப்பட்டாங்க. இந்த பாதிக்கப்பட்ட தரப்புக்கு சில பேருக்கு ஆதரவாக செயல்பட்டு அவர்களுக்குரிய பணங்களை பெற்று தந்தாகும். இதுல கூட சில முரண்கள் இருக்குது.
ஆருத்ராங்கிறது முக்கியமான கட்டமாக அங்கே பார்க்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஹார்பர் பகுதி இருக்குல்ல, ஹார்பர் பகுதியில் அந்த கண்டெய்னர்ஸ் இறக்கிறது எடுக்கிறது, அங்கே இருக்கிற தொழிற்சங்க செயல்பாடு, இதெல்லாம் ஒரு முக்கிய தலைவராக armstrong விளங்கி இருக்கிறாரு. அது ஒரு பெரிய சிக்கல் தான். ஏன்னா இவருடைய வளர்ச்சி எப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு ஆதரவாக எவ்வளோ பேர் இருந்தாங்களோ அதை விட கொஞ்சம் குறைவாக எதிரான ஆட்கள் செயல்பட்டிருக்காங்க. எதிராக செயல்பட்டவங்க எப்படியாவது armstrong இந்த இடத்துல இருந்து நகர்த்தணும், இவர் இருக்க வரைக்கும் நம்ம கான்டாக்டே கிடைக்காது அப்படிங்கிறாங்க. அதில் முக்கியமாக யாரை சொல்றாங்கன்னா பாம்பின் பெயர் கொண்ட ஒரு ரவுடி இங்க ரொம்ப நீண்ட நெடுங்காலமாக வந்து சிறையில் இருக்கிறாரு. அவர் வந்து இவருக்கு எதிராக காய்கள் நகர்த்தந்தா பல ஆண்டு காலமாக ஒரு முன்பகை இருந்தா குறிப்பிடுறாங்க. அடுத்த முக்கிய தகவலை என்ன சொல்றாங்க பார்த்தாங்கன்னா, ஹவாலா மோசடி பணம் தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல உலவிட்டு இருக்கு, நமக்கே தெரியும். அப்படி ஹவாலா பணம் வந்து ஒரு ஒரு பணம் ஒரு பெரிய தொகை அது என்னன்னா சென்னைக்கு வருது. சென்னைக்கு வந்து armstrong அதை மாத்தி தர சொல்லி சில பேர் கேட்டிருக்காங்க. அவரும் முடிஞ்ச அளவுக்கு செய்யறேன்னு சொல்லி காலம் தாழ்த்திட்டே இருந்திருக்காரு. இந்த காலம் தாழ்த்த என்னன்னா ஒரு கட்டத்துல armstrong கிட்ட நெருங்கவும் முடியல, விலகவும் முடியல. அப்ப இந்த பணத்தை எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிற பதட்டம் அடைஞ்சு என்ன பண்றாங்கன்னா இவங்க கோவையில இருக்கிற அந்த வாழைப்பட காமெடின்னு இருக்காருல்ல, அந்த பெயர் கொண்ட ஒரு ரவுடி அணுகுறாங்க. அந்த ரவுடி என்ன பண்றாருன்னா அவருக்கு தெரிஞ்ச தொடர்புல பிடிச்சி ஆருத்ராக்கு வந்து நிக்கிறாரு. அந்த இடத்துல தான் என்ன ஆகுதுன்னா ஏற்கனவே உங்களுக்கு நமக்கு தெரியும், இங்க armstrong அவர்களுக்கும் ஆற்காடு சுரேஷ் அவர்களுக்கும் ஒரு முரண்பாடு போயிட்டு இருந்துச்சுல்ல, அந்த முரண்பாடோட இவங்க வந்து அட்டாச் ஆயிடுறாங்க. இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா இந்த கோஷ்டி ஒன்னா உருவாயிருது. இப்ப இவங்க எல்லாம் ஏற்கனவே நமக்கு பார்த்த மாதிரி ஹார்பர்ல ஒண்ணு, அதே மாதிரி இந்த சிறைச்சாலை ரொம்ப நாள் இருக்கிற அந்த பாம்பு பெயர் கொண்ட ஒரு ரவுடி, மூன்றாவதா இந்த இவங்க வராங்க. இவங்க எல்லாம் ஒரே இடத்துல லிங்க் ஆகுறாங்க. இவங்களுக்கு எல்லாம் முக்கிய எதிரியாக armstrong நிறுத்தப்படுறாரு. இவர் எப்படியாச்சும் வீழ்த்தினாதான் நம்ம இங்க வாழ முடியும், இல்லைன்னா இவர் வீழ்த்தினா ஒரு பெருந்தொகை நம்ம கைக்கு கிடைக்கலாங்கிற ஒரு திட்டத்தோட செயல்படும் போதுதான் இவர்களுக்கு ஒரு முக்கியமான வழக்கறிஞர் தொடர்பு கிடைக்குது. இந்த கொலையில கைது செய்யப்பட்டிருக்காருல அருள் அப்படிங்கிறவர், அவர் ஒரு வழக்கறிஞர். அவர் தான் இதுக்கான திட்டங்களை வகுத்து அதை செயல்பட வைக்கிறாரு. ஆனா அவர் வந்து வெளிப்பார்வைக்கு தான் அருள் வந்து நமக்கு தெரியாது. அவர் வந்து திமுகவோட வழக்கறிஞர் பிரிவுல இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இன்னும் கூடுதல் என்னன்னா இவர்களை தாண்டி இவர்களுக்கு என்னதான் செயல்பட்டாலும் இவருக்கு மேல ஒரு கீ பாயிண்ட் ஒண்ணு இருக்குல்ல, இவருக்கு தலைமையா செயல்பட்ட ஒரு வழக்கறிஞர் இருக்காரு. அவர் பேர் கிருஷ்ணர் கடவுளோட பெயரை தொடர்புடையதா தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம அதை குறிப்பிட்ட அருள் அவர்கிட்ட தான் என்ன பண்ணுதுன்னா அவர்கிட்ட தான் வந்து வெடிகுண்டாகட்டும் இல்ல அந்த கொலை செய்ய பயன்படுத்த ஆயுதம் எல்லாமே அவர்கிட்ட தான் வந்து சேருது. இதை கொடுத்தது பார்த்தா முன்னாடி நம்ம குறிப்பிட்ட அந்த மூணு டீம்ல இருந்தும் இவர்கிட்ட கொண்டாந்து சேர்க்கிறாங்க. இவர் தான் அதை செயல்படுத்துறாரு. திட்டம் குறிப்பா சொன்னா ஒரு பத்து நாள் தொடர்ச்சி இது பல வருடமா அவரை வந்து அந்த இடத்துல அப்புறத்தனும் கண்கொத்தி பாம்பா பார்த்துட்டு இருந்த ரவுடி கூட்டத்துக்கு இது ஒரு வாய்ப்பு அமையுது. இந்த வாய்ப்புல என்ன பண்ணா தொடர்ச்சியா பத்து நாள் அவரை கண்காணிக்கிறாங்க. இதுல முக்கிய குற்றவாளின்னு சொல்லக்கூடிய பொன்னை பாலு, இறந்து போன ஆற்காடு சுரேஷோட தம்பி இருக்கார் பொன்னை பாலு, அவர் என்ன சொல்றாருன்னா நம்ம படுகொலை செய்யும் போது அவன் தப்பிச்சிடவே கூடாது, armstrong தப்பிச்சிடவே, தப்பிச்சிட்டா நம்ம உயிரோட இருக்கவே முடியாது, அதனால வெட்டும் போது ரத்தம் எங்க இருந்து அதிகமா வெளியேறுமோ அந்த இடத்த பார்த்து வெட்டணும்னு அதுக்குரிய ஆயுதங்கள்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு பத்து நாளா கண்காணிச்சுட்டே இருந்திருக்காங்க. கூடுதலா அவர் வசம் எப்ப துப்பாக்கி இல்லை, ஏன்னா அவர் துப்பாக்கி லைசன்ஸோட வச்சிருக்கவர் எப்பயுமே, ஆனால் துப்பாக்கி இல்லாத நேரம் அவருடைய ஆதரவாளர் எப்பெல்லாம் அவர்கிட்ட இருக்க மாட்டாங்க, இதெல்லாம் கண்காணிச்சு அந்த கொலை நடத்தப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் என்னன்னா நம்ம பல கோணங்கள்ல பார்த்தா கூட armstrong ஓட இழப்புங்கிறது வட சென்னையில இருக்கிற தலித் மற்றும் ஒடுக்கப்பட்டவருக்கு மிகப்பெரிய பின்னடைவா இருக்குது. அதே நேரத்துல இந்த பின்னணியில இருக்குல்ல இவங்க சொல்ற மாதிரி ஹார்பர்ல ஒரு சம்பவம் சொல்றாங்க, இங்க இருங்க, இதையெல்லாம் கண்டுக்காம இந்த காவல்துறை எப்படி இருக்காங்க, இதெல்லாம் ஏன் இன்னும் அடக்கலங்கிற கேள்வி தொடர்ச்சியா மக்கள்கிட்ட எழுந்துட்டு இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு கிடைச்ச அந்த தகவல் மூலம் அந்த மேல இருக்கிற வழக்கறிஞர் கூடிய விரைவில் விசாரணை வளையத்துக்கு வருவார். மேற்கொண்டு இந்த கொலையில எந்த முக்கிய புள்ளிகள்லாம் மாட்ட போறாங்க, யாருக்கெல்லாம் அது தொடர்பு இருக்குன்ட்டு வருவாரங்கள்ல பார்க்கலாம்.